Hello friends, welcome to Karthi's Lifestyle. இன்றைக்கி மீதமுள்ள இட்லி மாவில் குழிப்பணியாரம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கலாம். துருவின கேரட், நறுக்கின கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பூண்டு, பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், இவ்வளவும் தான் நம்ம அந்த இட்லி மாவில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல கேரட் சேர்த்துக்கலாம். துருவுன கேரட்டு, கொத்தமல்லி தழை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழையை பொடி பொடியாக நறுக்கின பூண்டு, பொடி பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டு, மாவுலேயே தேவையான அளவு உப்பு இருக்கும், நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழிப்பணியார கல்லில் குழியில் எல்லாத்துலேயும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு ஒவ்வொரு குழியும் நிறையிற மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது ரொம்பவுமே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. ஸ்கூல் பசங்களுக்கெலாம் செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. பழைய மாவை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலனா இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு ஒவ்வொன்றா மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இட்லி மாவில் குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.